வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தலையில் கை வைத்த இபிஎஸ், இதை செய்தால் தவெக கூட்டணி 100% உறுதி, ஆட்டத்தை ஆரம்பித்த விஜய். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழ் திரையுலகில் பிரபலமாகவும் யாரும் அசைக்க முடியாத நடிகராகவும் வலம் வருபவர் விஜய் அவர்கள். இவர் தனது ரசிகர் மன்றத்தை தமிழக வெற்றி கழகம் என்னும் அரசியல் கட்சியாக மாற்றினார். அந்த கட்சி ஆரம்பித்து சுமார் 1.5 வருடங்களே ஆன நிலையில் பிரச்சாரங்களை தொடங்கியுள்ளார். 5 இடங்களில் பிரச்சாரம் செய்த தவெக கரூரில் பிரச்சாரம் செய்யும் போது கூட்ட நெரிசல் காரணமாக பல உயிரிழப்புகள் ஏற்பட்டது. இதனை பலரும் அரசியல் ரீதியாக அணுகிய போது அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் மற்றும் பாஜக விஜய்க்கு ஆதரவு தெரிவிப்பது போல பேசி இதை யாரும் அரசியலாக பார்க்க வேண்டாம் என கூறி வந்தது. இதனால் விஜய் மேல் தவறில்லை என்பதை நிரூபிக்க பாஜக 8 பேர் கொண்ட குழு ஒன்றையும் அமைத்தது. என்னதான் விஜய்க்கு ஆதரவாக பாஜக களம் இறங்கினாலும் விஜய்க்கு பாஜக பக்கம் செல்லும் ஆர்வம் சிறிதும் இல்லை என்று கூறப்படுகிறது. திமுகவை தனது அரசியல் எதிரி என்று கூறி வந்த விஜய் அவர்கள் அதிமுக உடன் கூட்டணி அமைப்பார் என்று எதிர்பார்த்த சமயத்தில் அதற்கான பேச்சுவார்த்தையும் திரைமறைவில் நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. அப்போது விஜய் அவர்கள் இபிஎஸ்ஸிடம் நீங்கள் பாஜக கூட்டணியிலிருந்து விலகினால் தவெக அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பது உறுதி என்று கூறியதாக தகவல் வெளிவந்துள்ளது. விஜய் அவர்களுக்கு ஆதரவு அதிகம் இருப்பதாலும் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி ஒரு வருடத்திற்கு முன்பே பாஜகவுடன் கூட்டணி அமைத்துவிட்ட காரணத்தினாலும் இருவரில் யாரை கைவிடுவது என்று தெரியாமல் இபிஎஸ் திணறி வருகிறார். மேலும் பாஜக அதிமுக இடையேயான சச்சரவு கூட்டணியினால் முடிவுக்கு வந்த நிலையில் அதனை உடைக்க இபிஎஸ்க்கு மனமில்லை என்ற கருத்தும் நிலவுகிறது. இது தொடர்பாக இபிஎஸ் எடுக்கும் முடிவுதான் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் வெற்றியை தீர்மானிக்கும் என்று அரசியல் ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். அனைத்து சட்டமன்ற தேர்தலிலும் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளின் கூட்டணி வியூகம் பற்றி செய்தி பரவலாக பேசப்படும் நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயின் கூட்டணி குறித்து அனைவரும் பேசுவது தவெகவின் வளர்ச்சியை மேம்படுத்துவதாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் தனது பிரச்சாரங்கள் அனைத்திலும் அதிமுகவை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாத விஜய் அதனுடன் கூட்டணி அமைப்பார் என்று சொல்லப்பட்டது. கரூர் சம்பவத்திற்கு இபிஎஸ் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்ததும் இதற்கு வலு சேர்க்கும் விதமாக அமைந்தது. ஆனால் இது உறுதிப்படுத்தப்படாத நிலையில் இது அனைவரிடத்திலும் கேள்விக்குறியாகவே இருந்தது. இந்த பரபரப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அதிமுக சார்பில் நாமக்கல்லில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் தவெக கொடி பறந்ததை கண்ட இபிஎஸ் பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று கூறி உறுதிப்படுத்தினார்னே சொல்லலாம். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.